Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்ற தொடரிலே kannadasan ஐ குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்திய மரபிலே இந்த ஆமை அப்படிங்கிற ஒரு ஒன்றை எப்படி உதாரணம் காட்டுவார்கள் என்றால், இந்த ஆமை அதனுடைய தலை வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும், அதனுடைய நாலு கால் இருக்கும். யாராவது அதை குத்த வந்தாலோ அதை தாக்க வந்தாலோ அல்லது தாக் தாக்க வருகிறார்கள் என்று அது நினைத்தாலோ அது என்ன செய்யும் என்றால், அந்த தலையும் உள்ளே போயிடும், ஒரு ஓடு இருக்கும், அந்த ஓட்டுக்குள்ளே போயிடும், அதை உடைக்க முடியாது, கால்களெல்லாம் உள்ளே போயிடும். இது ஆமையினுடைய தன்மை. இதனால் வள்ளுவர் என்ன பண்ணார், எதை எதற்கு இதை ஓமை காட்டினார்னு கேட்டால், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. அப்படின்னா என்ன? ஒரு வாழ்க்கை. அவர் திருவள்ளுவர் வந்து எழுமையும் அப்படின்னு சொல்லும்போது பல ஜென்மங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் உலகப் பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இந்து தர்மமும் வேறு சில பழைய சமயங்களும் தான் இந்த ப பல பிறப்புகளை இப்பொழுது ஏற்கின்றன, மற்றதெல்லாம் ஏற்கவில்லை. அப்பொழுது எப் எப்படி வந்து உலக பொது சமயமாகும் இது, அவர் பல ஜென்மங்களை நம்புகிறாரே திருவள்ளுவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை விடுங்க. இந்த ஆமை ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் அப்படின்னா, இந்த புலன்கள் மனிதனுக்கு இருக்குது, இந்த கண் இருக்குது. கண் இருந்து ஒரு ஏதாவது ஒரு அழகாக ஒன்று பார்த்துட்டான்னா, ஒரு அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்க, அழகாக இவ்வளோ அழகாக ஒரு பங்களாவா, இதை நாம் எப்படியாவது ரவுட்டிடணும் அப்படின்னு நினைக்கலாம் அவன். அதுபோல் இந்த கண்களால் அவனுக்கு அந்த பாவச் செயலை செய்கிற ஒரு நிலைமை வரும். சில பேருக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, நியாயவான்களும் அரிது அரிதாக இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் வேறு. அதுபோல் இந்த ஐம்புலன்கள், இந்த காதால் கேட்கறது, கண்ணால் பார்க்கறது, இங்கே வாயால் வந்து சுவைக்கிறது, இதுபோல் தொடருது. இந்த மாதிரி ஐம்புலன்களால் வரக்கூடிய இன்பத்திற்கு மயங்கி மனிதன் பல தவறுகளை செய்து விடுவான். அப்படி செய்யாமல் அந்த ஐந்தையும் அடக்குகிற இந்த ஆமை எப்படி அதனுடைய ஐந்து அந்த வெளியே நீட்டி கொண்டிருக்கக்கூடிய நான்கு கால்கள் ஒரு தலையை அது உள்ளே இழுக்குதோ, அப்படி இவன் புலன்களை உள்ளே இழுக்க வேண்டும்.
ஆகவே அவன் வந்து இதற்கு பலியாகிவிடக்கூடாது. நான் ஏதோ அழகாக பார்த்தேன், அதை நான் அழகாக பார்த்து நான் போயிட்டேன் அப்படின்னு பலியாகாமல் உள்ள சிந்தனை ஒன்று இருக்கணும், அடக்கணும். ஆமை அப்படி சொல்லுவார்கள். இதே தான் இப்போ எப்படி திருவள்ளுவர் அப்படி சொல்கிறாளோ, யதா சம்ஹரதே ச அயம் கூர்மோங்கானி இவ சர்வசக இந்திரியாணி இந்திரியார்த்தேப்யக தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ரொம்ப பியூட்டிஃபுல். பிரக்ஞா பிரதிஷ்டிதா, எவனுடைய அறிவு கலக்கமில்லாமல் அப்படியே நிலையாக இருக்கிறதோ, எவன் இந்த ஆமை தன்னுடைய அங்கங்களை உள்ளே இழுத்து கொள்வது போல எவன் தன்னுடைய ஆசைகளை ஐம்புலனால் வெளியே செல்லக்கூடிய ஆசைகளை அடக்கி விடுகிறானோ அவனுடைய அறிவுதான் நிலையாக இருக்கிறது என்று சொன்னார். அதை தான் திருவள்ளுவர் எழுமையும் ஏமாப்புடைத்து, இப்படி செய்தால் ஏழு பிறவியிலையும் உனக்கு வந்து நல்லதுதான் வரும் என்று சொல்கிறார். இப்படி ஆமையை எப்படி நினைத்தோம், எப்படி இந்த இந்த புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு என்று நினைத்தோம். Kannadasan உடைய ஒரு பெரிய ஒரு திறமை, ஒரு தகுதி என்னவென்றால், இந்த பாரம்பரியத்தில் வரக்கூடிய இந்த விதமான உருவகங்களை எல்லாம் வைத்துக்கொண்டே அவர் அவற்றையும் சொல்லி அவற்றிற்கு மேலேயும் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுவார். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை அப்படின்னு ஒரு பாட்டினுடைய பல்லவி. அப்போ என்ன உள்ளம ஆமைன்றாரே, எனக்கு தெரியும் மெல்லிசை மன்னர் கேட்டிருப்பார், என்னையா இது ஆமை கமை எல்லாம் சொல்லியிருக்கே, என்னையா அது அப்படின்னு கேட்டிருப்பார் Kannadasan ஐ. இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கேரக்டர் அந்த இடத்துல இருக்கிறவன் யாருன்னா, அந்த பார்த்தால் பசி தீரும் அந்த படத்தில் அவன் தன்னுடைய நண்பனுக்கு உதவி செய்ய போகிறான். அவனுடைய நண்பன் தன்னுடைய முதல் மனைவி இறந்து விட்டாள் என்று நினைத்து வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த பெண்மணியை தன்னுடைய நண்பனுக்காக அவளையும், அவ கண் தெரியாத வேற போயிடுத்து இப்போ, அவளுடைய மகனையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறான் இந்த கதாநாயகன். ஆனால் இவர்களை நான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன், அந்த பையனும் அவன் அப்பாவை பார்த்ததே இல்லை. இவர் அப்பா அப்பான்னு கூடாதுரா மாமான்னு கூப்பிடு அப்படின்னா அப்பாவே கூப்பிட்டுருக்கான். அப்படி அவனுக்கு ஒரு எண்ணம் வருது அவரை பார்த்தா. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த உண்மைகளை வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலை அவருக்கு வந்து விடுகிறது அந்த கதாநாயகருக்கு. அதனால தான் என்ன சொல்கிறார், இந்த உள்ள அடக்கிறது இல்லை, அந்த அடக்கிறது புலன் அடக்கிறதுக்காக அடக்கணும். ஞானிகளும் சாதாரண மனிதர்களும் அடக்க வேண்டும். ஏன்னா எல்லா புலன் இன்பங்களில் நம்ம நுழைந்து விட்டோம் என்றால் ஒரு குடும்பஸ்தன் கூட ஒரு ஒரு விதத்தில் ஒரு துறவிதான். அவன் அந்த குடும்பத்திற்கு வேண்டியவற்றை மட்டும் செய்கிறான், மற்றதையெல்லாம் துறந்து விடுகிறான் என்கின்ற அளவிலே அவன் ஒரு துறவி. அப்போதான் தார்மீகமாக வாழ்க்கையை நடத்த முடியும்.
அப்படி ஆமையை சொன்னான். இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்து உண்மைகளையெல்லாம் நான் என்னுடைய உள்ளத்திலே போட்டு வைத்து அதை வெளியே விட முடியாமல் ஒரு நிலையில் இருக்கிறேன். அதனால உள்ளம் என்பது ஆமை. இவருடைய உள்ளம், எல்லாருடைய உள்ளமும் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதில் உண்மை என்பது ஊமை. அப்படி இருந்தால் சொல்லில் வருவது பாதி, ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணலாம். நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. நீங்கள் இந்த இப்படி அவர் சொல்லும்போது kannadasan எப்பொழுதும் அவர் சொல்லுவார், இந்த சொல் இருக்கிறது பார்த்தீங்களா, அதனால நாம் எத்தனையோ சொல்லிவிட முடியும்னு நினைக்கிறோம். நாம் ஒன்று சொல்லுவோம், அதை இன்னொருத்தன் அதுக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட்டாக எடுத்துப்பான். நீ அப்படி சொல்கிறியா, நீ அதுக்கு வரையா நீ என்று நினைப்பான். ஒருத்தன் சொல்லுவான், ஒரு புத்தாலித்தனமாக ஒரு நண்பனுக்கு ஒரு தீர்வை சொல்லுவான். டேய், அவன் தீர்வை கவனிக்க மாட்டான், ரொம்ப புத்திசாலின்னு நினைப்பாடா அவனுக்கு அப்படின்னு கேட்பான். ஆகவே நாம் சொல்லால் சொல்ல முயற்சி செய்வதையெல்லாம் அந்த சொல்லே அடிபட்டு போய்விடு போல் செய்துவிடும். சொல்லால் ஒன்றும் சொல்ல முடியாது. இதனால் தான் ஒரு இடத்துல சொன்னார் அவர், சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, பொருள் என்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை, விலையேதும் இல்லை. எது சொல்லாத சொல்லுனா, உங்களுக்கு தெரியும் நான் என்ன நினைக்கிறேன்னு, எனக்கு தெரியும் நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்கன்னு. நாம் சொல்லவே வேண்டியதில்லை. சொல்லாமலேயே நாம் இருவரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விடுவோம். ஆனால் சொல்லால் முயற்சி செய்கிற பொழுது அந்த சொல் தவறாக எடுத்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லுக்கு அது நான் எனக்கு என்ன தோணுது, இந்த மனித குலம் மட்டும் ஒரு மொழி என்று உருவாக்கி கொண்டது. அவ அந்த விலங்குகளுக்கும் ஏதோ மொழி இருக்கிறது, அதுவும் சொல்ல தான் வருது. ஆனால் இப்படி நம்ம சொல்லு, ஒரு ஒரு வாக்கியம், அந்த வாக்கியத்தில் பலவிதமான பொருள், அதில் ஸ்லேடை, அதில் குத்தி காட்டுவது போல் ஒரு மொழி, அது வேறு விதமாக ஒரு விதமாக சொன்னால் ஒரு பொருள், இன்னொரு விதமாக சொன்னால் வேறு பொருள். இப்படிலாம் என்னடா புத்தி வச்சு மனித குலமே நீ ஏதோ ரொம்ப அறிவுள்ளவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா, இந்த மொழியை வச்சே உனக்கு ஒரு வழி பண்ணுறேன் பார் என்று இயற்கை சொல்லுவது போல் இருக்கிறது. மனிதன் மொழியையெல்லாம் படைத்துவிட்டு அந்த மொழி ஏ அவனுக்கு ஒரு சிறையாகி விடுகிறது என்றை பார்க்கிறோம். இது அங்கங்கே நம்ம கவிஞர் சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை. சொல்லும் இருக்கிறது, மொழியும் இருக்கிறது, பொருளும் இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் தடம் மா தடம் தவறி போய் விடுகின்றன. சொல்லாமல் நாம் சொல்லுகிறோமே, சொல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிறோமே, மனம் புரிந்ததாக இருக்கிறதே, ஒரு உயிர் இன்னொரு உயிரை அறிகிறதே, அப்படிப்பட்ட ஒரு இணைவு வேண்டும் என்பதை சொல்லுவது அவருடைய ஒரு தனி பாங்கு. அப்படி அதை சொல்ல வந்துட்டு அவர் இப்படி ஒன்று போடுவார். இப்படி அந்த கேரக்டருடைய இதை கொண்டு வந்து காமிக்கிறார். எனக்கு வந்து எப்படி ஆமை வெளியில் உள்ள தன்னுடைய இதெல்லாம் இழுத்துக்குதோ அது மாதிரி நான் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தைகளை கூட உள்ளே இழுத்து உள்ளே ரகசியமாக பூட்டி வச்சுக்க வேண்டியிருக்கப்பா, ஒன்றுமே சொல்ல முடியலப்பா. இது இந்த கதி பல பேருக்கு இருக்கும். அவங்களால வெளியில் சொல்லவே முடியாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு விவகாரமாக அது அப்படியே ஒரு சிடுக்காக போயிருக்கும் சில சில விஷயங்கள். அது இறைவனிடம் நாம் அந்த சிடுக்கை காலடியிலே வைத்து என்னால் இதை தீர்வு செய்ய முடியாது என்று சொன்னால் தீர்வு வரும் என்பது ஞானிகளுடைய தன்மை. இப்படி இருக்கும் பொழுது அவருடைய அவர் தத்துவ மேதை இல்லையா kannadasan, அவர் தத்துவங்களை அறிய விரும்புவார். தத்துவம்னா என்ன அர்த்தம்? தத்து அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் அதுன்னு அர்த்தம். துவம் அப்படின்னா தன்மைன்னு அர்த்தம். அதனுடைய தன்மை. எதனுடைய தன்மை? வாழ்க்கையை பற்றி ஒருத்தர் ஒன்று சொல்கிறார். சார் வாழ்க்கையை பற்றி ஒரு தத்துவம் சொன்னார் சார். தத்துவம்னா வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது வாழ்க்கை தத்துவம். தத்துவம்னா அது அதனுடைய தன்மை என்று பொருள். அவர் ஒரு தத்துவ மேதை. ஏன் யாரால் தத்துவ மேதையாக இருக்க முடியும்? எவனுக்கு உள்ள சூழ்ச்சிகள் இல்லாமல் வாழ்க்கையை நேரடியாக சந்தித்து வாழ்க்கையை அனுபவிக்கிறானோ அவன் வாழ்க்கையை புரிந்து கொள்வான். அதை பற்றி ஒரு முடிவுக்கு வருவான். நான் இப்படி நினச்சி இப்படி செஞ்சேன், இப்படி ஆயிருக்கு, இதுதான் வாழ்க்கையா என்று அவன் பகிர்ந்து கொள்வான் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை. அப்படி அவர் பகிர்ந்து கொள்கிறார். என்ன சொல்கிறார்? சில பேர் சொல்கிறான், உடைத்த கல்லில் ஒன்று தெய்வம், ஒன்று கோயில், ஒன்று வாசல், இறைவன் படைப்பில் எல்லாம் ஒன்றே, இடத்தை பொறுத்தே எதுவும் மாறும். ஆக தெய்வம்னு சொல்கிற சில ஒரு பெரிய புத்தாலி மாதிரி ஒருத்தர் சொன்னார், தெய்வம் தெய்வம்னு சொன்னாங்க, அது காணாத போன போது சிலையை காணாமல் போயிடுச்சுன்னாங்க. அது கோவிலில் இருக்கிற வரைக்கும் தெய்வம் தெய்வம்னு சொன்னாங்க, அது எவனோ திருடின்னு போயிட்டான், சிலை காணுன்றாங்க. என்னடா அது தெய்வமா சிலையா? இது புத்தாலித்தனம்ங்கிற காமிக்கிறதுக்கு நினைப்பு. இறைவனை உருவம் வைத்து கொண்டாடுவது தவறல்ல. அது தவறுன்னு நினச்சி சில பேர் ஏதாவது பெதாட்டி கொண்டு இருப்பார்கள். அதனால தான் அவர் சொன்னார், தெய்வம்னு நம்ம வணங்குறோம். இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, தெய்வம்னு சொல்கிற அப்புறம் சிலைன்னு சொல்லிட்டேடா அப்படி. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம்னு நினைச்சேன், பகவானே என்னை காப்பாத்தப்பா, யாரிடம் சொல்லுவேன், எல்லாம் வல்ல இறைவனே. ஒரு எல்லாம் வல்லன்னு சொல்லும்பொழுது ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உள்ளுருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே அப்படின்னு சொல்லுவார். யார்? பட்டினத்தார். இதை எம்ஜிஆர் வாழ்க்கை முழுக்க சொல்லிகிட்டு இருந்தார். அதில் ஒரே ஒரு திருத்தம் பண்ணிட்டார். கச்சி ஏகம்பனேங்கிறத எடுத்துட்டார். கச்சி ஏகம்பனேனா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர், ஏகாம்பரம், ஏகாம்பரநாதர், ஏகாம்பரேஸ்வரர்னு சம்ஸ்கிருதம் சொல்லுவாங்க. அவரை அதாவது வர வர அடிமைத்தனம் போய் பகுத்தறிவு என்கிற பேரில் கோவிலில் கும்பிடுற ஒரு பணிவை சில பேர் இழந்து விட்டார்கள். அது எல்லாம் வல்ல இறைவான்னு மாற்றிப்பார் எம்ஜிஆர் அதில். அதனால் நீ அந்த சிலையை போய் தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். சிலைன்னு நீ நினச்சிட்ட. ஒருத்தருடைய மனைவி மிக நல்ல குணவதியாக இருப்பாள், அருமையான பெண்மணியாக இருப்பாள். அவளை எவனோ ஒருத்தன் தவறாக நினைப்பான். சில பேர் அப்படி குடிச்சிட்டு தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பேர் கொண்டு பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படியெல்லாம் தவறான நினைப்பு. உன் மனைவி நல்லவள் என்று நினைத்தால் அவள் நல்லவள். நீ உனக்கு வாழ்க்கை முழுக்க சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன்னா அதுதான் நடக்கும். அந்த தன்மையை மனையேவ மனுஷானாம் பந்தன் மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயோகோ. மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். மனம் உனக்கு சரியா இல்லை, கோணலாக இருந்தால் எங்கள் அம்மா என்கிட்ட சின்ன பையனாக இருக்கும்பொழுது எங்கள் அம்மாவோட கோவிலுக்கு போவேன், நல்ல புத்தி வேணும்னு பகவான்கிட்ட வேண்டிக்கோடான்னு கேட்பான். எல்லாரும் வேண்டுவது ஒரே விஷயந்தான், நல்ல புத்தி. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, உண்டென்றால் உண்டு, இல்லை என்றால் அது இல்லை என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இல்லைன்னு சொல்கிறவன் நிறையா பேர் இருக்கான். இல்லைன்னு சொல்கிறது பெரிய மிக மிக எளிது. அது உண்டு என்று அனுபவித்து சொல்லுவது, உண்டு என்பதை காட்டுவது. ராமகிருஷ்ணரை பற்றி நான் எழுதினேன். வங்காளத்திலே கடவுள் இருக்கிறாரா, கடவுளுக்கு உருவம் இருக்கிறதா என்று பலர் பேசிக்கொண்டிருந்தார்கள். கடவுள் இப்படி இருப்பாரா அப்படி இருப்பாரா. ராமகிருஷ்ணர் வந்தார், அவர் கடவுளிடம் பேசி கொண்டிருந்தார். அதன் பிறகு வங்கத்துடைய சந்தேகங்கள் எல்லாம் முடிந்து போன போயின. அதுபோல் kannadasan எதற்கு வந்தார்? தெய்வம் இருக்கிறது என்று சொல்வதை இந்த பாடலின் வாயிலாக அவர் காண்பித்து நமக்கு சென்றிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள் என்று கூறி சென்றிருக்கிறார்.